குழந்தை வளர்ப்பை காட்டிலும் பேர குழந்தை வளர்ப்பு கூடுதலான மகிழ்ச்சி. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. தாத்தாவும் பேரனும் உட்காந்துட்டு ஒரே சேனல்ல தொலைக்காட்சி பார்ப்பாங்க. அப்பா வந்தோடனே இல்ல சேனலை மாத்து அப்படிம்பார். சரி, எப்படி பேர குழந்தைகளை வளர்க்கலாம், என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, இதுல அட்வான்டேஜ் பேரம்பேத்திக்கு மாத்திரம் இல்ல, தாத்தா பாட்டிக்கும் அட்வான்டேஜ் இருக்கு. poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்களுடைய சுதா சேஷய்யன். இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம்? குழந்தை வளர்ப்பு, பேர குழந்தை வளர்ப்பு. இதுல எது மகிழ்ச்சியை அதிகமாக தரும்? எதுக்கு உங்க சாய்ஸ் போட்டிருப்பீங்கன்னு எனக்கு கண்டிப்பா தெரியும். பேர குழந்தை வளர்ப்பு தான் இல்லையா? குழந்தை வளர்ப்பை காட்டிலும் பேர குழந்தை வளர்ப்பு கூடுதலான மகிழ்ச்சி. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. அவங்க அவங்க குழந்தைய வளர்க்கும் போது அவங்களுக்கு ஆயிரம் பொறுப்புகள் இருந்திருக்கும். பணிச்சுமை, குடும்ப பொறுப்பு, சமூக பொறுப்பு, அப்படி நிறைய விஷயங்கள் இருந்திருக்கும். அலுவலகத்துக்கு ஓடணும், அப்ப குழந்தைய பார்க்க கூட நேரம் இருக்காது, அந்த மாதிரிலாம் இருந்திருக்கும். ஆனா பேர குழந்தைகளை வளர்க்கும் போது கண்டிப்பா நமக்கு கூடுதலான நேரம் இருக்கு. அதனால நம்ம என்னெல்லாம் நினைக்கிறோமோ அதை அந்த பேர குழந்தைகிட்ட சொல்ல முடியும். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஜெனரேஷன் கேப் அப்படின்னு சொல்றாங்க பாருங்க, அது அம்மாவுக்கும் மகளுக்கும் இருக்கும், அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் இருக்கும், தாத்தாவுக்கும் பேரனுக்கும் இருக்காது, பாட்டிக்கும் பேத்திக்கும் இருக்காது. நீங்க வேணா பாருங்களேன், நிறைய பார்த்துருப்பீங்க. தாத்தாவும் பேரனும் உட்காந்துட்டு ஒரே சேனல்ல தொலைக்காட்சி பார்ப்பாங்க. அப்பா வந்தோடனே இல்லை சேனலை மாத்து அப்படிம்பார். இது தாத்தாவுக்கும் பேரனுக்கும் பாட்டிக்கும் பேத்திக்கும் தாத்தா பாட்டிக்கும் பேர குழந்தைகளுக்கும் இருக்கிற ஒரு ஸ்பெஷல் பாண்ட். சரி, எப்படி பேர குழந்தைகளை வளர்க்கலாம், என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, நமக்கு தெரிஞ்ச நிறைய நல்ல விஷயங்களை நாம அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கலாம். நம்ம வீடுகள்லாம் ஒன்று பார்த்துருப்போம். நீங்க சின்ன குழந்தைங்களுக்கு கலர் கலரா செருப்பு வாங்கி கொடுத்துருப்பாங்க. ஷூ பாட்டு பாடும், லைட் அடிக்கும், அந்த மாதிரி எல்லாம் செருப்பு இருக்கும். ஆனா பார்த்துருக்கீங்களா, அந்த குழந்தை அதை போடவே போடாது. நீங்க போட்டுட்டு உங்க பழைய செருப்பு கொஞ்சம் பிஞ்சு போயிருக்கும், அந்த பிஞ்சு போன செருப்பை தான் எடுத்து எங்க தாத்தாவோட செருப்பு, எங்க பாட்டி செருப்பு அப்படின்னு சந்தோஷமா போட்டுக்கிட்டு பொத்து பொத்துன்னு நடக்கும் அந்த குழந்தை. உங்களுக்கும் பேர குழந்தைக்கும் இருக்கிற பாண்டேஜுக்கு அதுதாங்க முதல் அடையாளம்.
பேர குழந்தைகளை நாம எப்படியெல்லாம் வளர்க்கலாம், சின்ன சின்ன விஷயங்களை அந்த குழந்தைங்களோட நாம பகிர்ந்துக்கலாம். காலையில கொஞ்ச நேரம் பேர குழந்தைங்களை கூட வச்சுக்கிட்டு இருந்து, ஒருவேளை உங்க மகனோ மகளோ மருமகளோ அங்கேயே இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு ரிலீஃப் கொடுக்குற மாதிரி இந்த குழந்தைங்களை நாம கூட்டிட்டு போய் வெளியில வேடிக்கை காமிச்சு, பால்கனியில காமிச்சு, பறவைகளை காமிச்சு, பறவைகள் எப்படி சத்தம் போடுதுன்னு காமிச்சு, எப்படி ப்ரஷ் பண்ணணும்னு சொல்லி கொடுத்து, அதே மாதிரி எப்படி குளிக்க வேண்டும். மூணு வயசு குழந்தை, நாலு வயசு குழந்தை தெரியாது, தண்ணியை கொட்டும் இல்லையா? அந்த குழந்தையோட டைம் ஸ்பெண்ட் பண்ற அளவுக்கு நேரம் அம்மாக்கோ அப்பாக்கோ இருக்காது. ஏன்னா அவங்க நம்மையும் கவனிக்கணும், அந்த குழந்தையும் கவனிக்கணும், ஆஃபீஸையும் கவனிக்கணும். அப்ப நம்ம அந்த குழந்தைக்கு சொல்லி கொடுக்கலாம் எப்படி பண்ணணும். குளிச்சுட்டு வந்துட்டு ஒருவேளை உங்களுக்கு சாமி கும்பிடுற பழக்கம் இருந்தா குளிச்சுட்டு வந்துட்டு சாமி கும்பிடலாம். எப்படி சின்ன பூஜை பண்ணலாம், பூஜைன்னா பெருசா இல்லை, எப்படி பூ போடலாம், எப்படி நம்ம திருநீர் வச்சுக்கலாம், இல்லை எப்படி குங்குமம் வச்சுக்கலாம், இதெல்லாம் குட்டி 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 விஷயம். இதையெல்லாம் அந்த பேர குழந்தைக்கு சொல்லி கொடுக்கலாம். இல்லை அவங்க அவங்க அவங்களுடைய முறைப்படி ஒவ்வொருத்தருக்கு எது முறையோ, கர்த்தர் படம் இருந்ததுன்னா கர்த்தர் படத்தை எப்படி நாம கும்பிடணும், அந்த மாதிரி கிறிஸ்டியன் சொல்லி கொடுக்கலாம். ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க வழக்கப்படி சொல்லி கொடுக்கலாம். நமக்கு இருக்கிற நாலேஜ், சில கதைகள்லாம் நாம கேட்டிருப்போம். அந்த கதைகளை, சின்ன சின்ன கதைகளை அந்த குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம். இன்னை காலகட்டத்துல நிறைய குழந்தைகளுக்கு தாத்தா பாட்டி கிட்ட கதை கேட்கிற வாய்ப்பு இல்லை. உங்களுக்கு ஒரு கஷ்டமான விஷயம் சொல்லட்டுமா? இன்னைக்கு ஏன் நிறைய பேரு இருபது வயசுல முப்பது வயசுல ஒரு விதமான மன அழுத்தத்திற்கு உள்ளாகிறார்கள்? ஏன் இன்னைக்கு நிறைய விவாகரத்துகள் வருகின்றன அப்படின்னா இந்த ரெண்டுத்துக்குமே காரணம் சின்ன வயசுல தாத்தா பாட்டி கிட்ட கதை கேட்டு ஒரு குடும்பம்னா என்னங்கிற திருப்தி அவங்க மனசுல வரல. அந்த திருப்தி வந்துடுச்சுன்னா அவங்க அந்த மாதிரி போக மாட்டாங்க. மன அழுத்தமும் வராது, குடும்பம்ங்கிற அமைப்பு வேண்டாம் அப்படின்னு தூக்கி போடுற மனசும் வராது. அப்போ தாத்தா பாட்டிகள் கதை சொல்வது எவ்வளவு முக்கியம். ஒரு பாட்டு உண்டு இல்ல, தாத்தா பாட்டி சொன்ன கதை அம்மா அப்பா கேட்ட கதைன்னு. அந்த காக்கா கதை கூட பத்து தடவை கேட்டிருந்தா கூட பாட்டி சொல்லும்போது அந்த குழந்தைக்கு அது இனிமையாகத்தான் இருக்கும். நீங்க கதை சொல்லும்போது இன்னொன்னும் கிடைக்குது, என்ன தெரியுமா? லாங்குவேஜ், வொக்காபுலரி. நாம சொல்ற அந்த சின்ன வார்த்தைகளை அந்த குழந்தை கிரகிச்சுக்கும் போது அவங்களுடைய வொக்காபுலரி டெவலப் ஆகுது. நமக்கு தெரிந்த வார்த்தைகள், நாம பழக்கத்துல பயன்படுத்தின வார்த்தைகள், பிற்காலத்துல அந்த மாதிரியான குழந்தைகள் பெரிய மொழி வல்லுநர்களாக கவிஞர்களாக வருவார்கள். அதையெல்லாம் நாம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். அதே மாதிரி அந்த குழந்தைங்களை சின்ன ஒரு சின்ன வாக் கூட்டிட்டு போகலாம், பார்க் வரைக்கும் கூட்டிட்டு போகலாம், அங்க கூட்டிட்டு போய் விளையாட வைக்கலாம், ஊஞ்சல்ல உட்கார வச்சு ஆட்டலாம். இந்த மாதிரி எல்லாம் நாம செய்யலாம். இப்படி செய்யறதுனால என்ன கிடைக்கும் அப்படின்னா, அந்த குழந்தைங்களுக்கு பெனிஃபிட் மாத்திரம் இல்ல, நமக்கு பெனிஃபிட். எப்படி தெரியுமா? அது வரைக்கும் நமக்கு ஒரு இன்ஹிபிஷன் இருக்கும். நாம வேலைக்கு போயிட்டு வர வரைக்கும் நமக்கு ஒரு இன்ஹிபிஷன் இருக்கும். பக்கத்துல யாருக்கிட்டையும் பேசியிருக்க மாட்டோம், அந்த வீட்டுல அவங்க இருக்காங்கன்னு தெரியும், ஆனா அவங்க வீட்டு குழந்தைங்களுக்கு ஒரு ஹாய் கூட சொல்லியிருக்க மாட்டோம். ஆனா நம்ம பேர குழந்தைங்களை நாம கூட்டிட்டு போகும்போது நம்ம இன்ஹிபிஷனே நம்ம விட்டு போயிடுது. அந்த இன்ஹிபிஷன் போச்சுன்னா நாம அந்த குழந்தைகள்கிட்டையும் பழகுவோம், நம்ம குழந்தைகளுக்கும் நாம சொல்லி கொடுப்போம். அப்போ we become broader. இதுல அட்வான்டேஜ் பேரம்பேத்திக்கு மாத்திரம் இல்ல, தாத்தா பாட்டிக்கும் அட்வான்டேஜ் இருக்கு. நாம நம்மையே வளர்த்து கொள்கிறோம். இந்த வயசுல வளர முடியுமான்னு கேட்காதீங்க. இந்த வயசுல கூட நமக்கு வளர்ச்சிங்கிறது எங்க கிடைக்குதுன்னா, பேரம்பேத்தியோட நாம பழகும் போது அவர்கள் வழியாக நமக்கும் வளர்ச்சி கிடைக்கிறது. அதனால இன்னைக்கு ஆரம்பிங்க, பேரம்பேத்திகளுக்கு கதை சொல்லுங்க, பேரம்பேத்திகளுக்கு சின்ன சின்ன பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுங்க. இப்போ மேஜையில உட்காந்து சாப்பிட்றோம்னு வச்சுப்போம். எல்லாருமா சேர்ந்து ஒரு நாள் எங்கேயாவது வெளியில போய் சாப்பிடலாம் அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு தெரியாது மேஜையில உட்காந்து எப்படி சாப்பிடணும்னு. திடீர்னு ஒரு நாள் கூட்டிட்டு போன உடனே இங்க சிந்தும் அங்க சிந்தும். ஆனா தாத்தா பாட்டி காட்டலாம், இப்படித்தான் பண்ணணும், இப்படி சிந்தக்கூடாது, இப்படி மெதுவா சாப்பிடணும், இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் தாத்தா பாட்டி கற்றுக் கொடுக்கலாம் இல்லையா? எந்த பொருளை எங்க வைக்கணும், வீட்டுல எந்த பொருளை எங்க வைக்கணும். அம்மா அப்பா அவசரமா வச்சுட்டு போயிட்டா கூட குழந்தை வீட்டுல இருக்குன்னு வச்சுப்போம். நாலு வயசு குழந்தை வீட்டுல இருக்கு, நீங்க வீட்டுல இருக்கீங்க, உங்க மகன் மருமகள் ரெண்டு பேரும் அலுவலகத்துக்கு போயிட்டாங்க. நீங்க என்ன பண்ணலாம்? பத்து மணிக்கு மேல அந்த குழந்தைய கூட்டிட்டு வந்து, இங்க பாரு, இந்த பொருளை இந்த இடத்துல வைக்கக்கூடாது, இந்த இடத்துல வைக்கணும், இந்த நியூஸ் பேப்பரை இப்படி மடிச்சு வைக்கணும், இந்த டேபிளை இப்படி தொடச்சி வைக்கணும் அப்படின்னு காமிச்சா நல்ல டிசிப்ளினும் வளரும், வீடும் நல்ல நீட்டா இருக்கும். உங்க மகன் மருமகள் வீட்டுக்கு திரும்பி வரும்போது வீடு இவ்வளவு பிரமாதமா இருக்கே அப்படின்னு அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. நாம கான்ட்ரிபியூட்டரியாவும் இருக்கலாம், நாம வளர்வதற்கும் இது வழியாக இருக்கும். Grandparenting is a joy. Parenting is joy, but grandparenting is double joy, இல்ல மல்டிபிள் ஜாய். அந்த மல்டிபிள் ஜாயை மிஸ் பண்ணாம பண்ணினோன்னு சொன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உங்க கருத்துக்கள் ஏதாவது இருக்கும்னு நினைக்கிறேன் கண்டிப்பா. அந்த கருத்துக்கள் இல்லைன்னா சந்தேகங்கள் எதுவா இருந்தாலும் இந்த சாட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இன்னைக்கு நாம பேசியிருக்கிற இந்த விஷயத்தை பத்தி உங்களுக்கு கருத்துக்கள் இருந்தா தொடர்ந்து இன்னொரு முறை அதை பற்றி பேசுவோம். ஓகே,
Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.